மதுரை மாநகர பகுதிகளில் பறிமுதல் செய்யப்பட்ட எண்ணூற்று ஆறு கிலோ கஞ்சா பொட்டலங்கள் நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் பாதுகாப்பாக தீயிட்டு அழிக்கப்பட்டுள்ளது. காட்சிகளை பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் ஆறுமுக நயினார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஆறுமுக நயினார், சம்பவத்தினுடைய முழு பின்னணி என்ன?
வணக்கம். மதுரை மாநகர காவல் நிலையத்துக்கு உட்பட்ட மதுரை, செல்லூர், கீரைத்துறை, தெப்பக்குளம் உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பறிமுதல் செய்யப்பட்ட எண்ணூத்தி ஆறு கிலோ கஞ்சா பொட்டலங்கள் நீதிமன்ற விசாரணைக்கு பின்னர் அந்த பொட்டலங்களை அனைத்தையும் தனித்தனி பார்சல்களாக எடுத்து நாங்குநேரி அருகிலே இருக்கக்கூடிய கொத்தையடி என்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய பயோமெட்ரிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலையில் தீயிட்டு அழிக்கப்பட்டது. இந்த தீயிட்டு அழிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில வந்து மதுரை சிட்டி காவல் ஆணையாளர் லோகநாதன், துணை கண்காணிப்பாளர் அனிதா, நாங்குநேரி ஏஎஸ்பி பிரசன்னகுமார், தடயவியல் துறை இயக்குநர் வித்யா ராணி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரி முன்னிலையில இந்த அனைத்து பொட்டலங்களும் எடை அளவு சரிபார்க்கப்பட்டு தீயில் எரிக்கப்பட்டது. இந்த தீயில் எரிக்கிற இந்த நிகழ்வை முன்னிட்டு அந்த ஆலைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
நன்றி ஆறுமுக நயினார் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.